Hi friends, Pandian store upcoming review பார்க்கலாம். போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிஞ்சிருது, அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, அதனால நீங்கள் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ராஜி அழுதுகிட்டே இருக்காங்க. ஏம்மா அழுகிற, வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வெளில வர்றாங்க. வெளியில் வந்து அங்கே தங்கமயில அவங்க அம்மா அப்பா எல்லாரும் குலுங்கி குலுங்கி அழுகுறாங்க. இதில் ஓவராக ரொம்ப குலுங்கி அழுகிறது அந்த தங்கமயில அவங்க அம்மாவும். அதை பார்த்துட்டு மீனா, ஏங்க எதுக்கு இப்படி பதட்டப்படுறீங்க, எங்கள் வீட்டுக்காரன் தான் உள்ளே இருந்தாங்க, நாங்கள் ஏதாவது இப்படி பதட்டப்பட்டோமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஏம்மா உனக்கு கல் நெஞ்சு, நீ அழுகாமல் இருப்ப, ஆனால் என் பொண்ணுக்கு அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க மயிலம்மா. சரி சரி ரொம்ப தான் ஓவர் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்குமே இப்படி கவலைப்படாதீங்க, என் பொண்ணு அப்படிலாம் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அவங்க சித்தப்பு இருந்துட்டு பார்த்துட்டே இருக்கார் பழனி. அதுக்கப்புறம் எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க. சரிங்க சம்மந்தி, நீங்கள் போங்க பத்திரமா, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னா அப்படியே பயங்கரமாக அழுகுறாங்க கோமதி. என்னடி ஆச்சு, எப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஏன்டா அப்படி பண்ணீங்கன்னு மூணு பசங்களையும் அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, செல்லமாக கோச்சுக்கிறாங்க கோமதி. கை கால்லாம் பார்க்குறாங்க, அடிபட்டுருச்சாடா என் பிள்ளைகளுக்கு அடிபட்டுருச்சா அப்படிங்கிறாங்க. ஏய் விடுறி, இப்போ என்ன, டேய் போய் குளிச்சுட்டு நீங்கள் இதாகுங்கடா, ரிலாக்ஸ் ஆகுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்களும் போங்கம்மா அப்படிங்கல. ராஜி அப்படியே இப்படி பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க. உன் பிள்ளைங்க இங்கே வர்றதுக்கு காரணமே இந்த பொண்ணு பண்ண காரியம்தான், என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் டக்குன்னு அவங்க அண்ணங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அவங்க அப்பா மேலாம் அப்படின்னோடனே அப்படியே கோமதி பார்க்குறாங்க. அப்படியாடி என் தங்க மருமகளே அப்படிங்கிற மாதிரி அழுகுறாங்க. ஏன் அழுகுற விடு அப்படின்னு சொல்கிறாரு மாமனார். உண்மையிலே பூரிச்சு போகிறாங்க ராஜியை நினச்சி. ராஜி சொல்கிறாங்க, அப்புறம் என் புருஷன் மேலே ஒருத்தன் கையை வச்சா நான் விட்டுருவேனா, அவங்க ஒன்றும் தப்பு பண்ணலையே, அவங்களா தானே வந்து அடித்தாங்க, எத்தனை வாட்டி அவங்க அடிப்பாங்க, நான் பொறுத்து போகிறது, நான் உண்மையை தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், நான் ஒன்றும் பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே அத்தை அப்படிங்கிறாங்க. அத்தை போய் அப்படியே மருமகளை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறமா நீங்களும் ரெண்டு பேரும் தான் போயிட்டு வந்திருக்கீங்க போலீஸ் ஸ்டேஷன், நீங்களும் போய் குளிச்சுட்டு ரெடியாகுங்க அப்படிங்கிறாங்க. குளிங்கம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் கலைஞ்சிடுறாங்க. எங்க என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு கோமதி எல்லாம் சரியாகும் அப்படிங்கிறாங்க. மூணு பசங்களும் அங்கிட்டு போயிட்டு, என்ன வழக்கத்துக்கு மாறா எப்போவும் அம்மா சமாதானம் ஆகும், அப்பா தான் கோவப்படுத்துவார், இப்போ என்ன அம்மா அன்னைக்கு சண்டை போடுறாங்க, அப்பா அமைதியாக இருக்காரு, அதான்டா புரியலடா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு குழம்பிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே டெரர் பீஸாக உட்காந்துட்டு இருக்குங்க. ச்சே இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு குமார் பயங்கர டென்ஷனில் கத்துறாங்க. அன்னைக்கு அத்தை பண்ணாங்க, இன்னைக்கு இவ பண்ணியிருக்கா ராஜி அப்படிங்கிறாங்க. எல்லாம் இவளுக வளர்த்தது அப்படின்னு பொண்டாட்டியை திட்டுறாங்க. என்ன நாங்கள் வளர்த்தோம், நான் வளர்க்கையில் நீங்களும் தானே இருந்தீங்க, அப்போ சொல்ல வேண்டியதானே நல்லது கெட்டதை அப்படின்னு திட்டுறாங்க ரெண்டு பேரும், ராஜியோட அம்மாவும் சித்தியும். என்னடி பண்ணுறீங்க, அவள் ஓடுகாலி ஓடுகாலி இப்படி பண்ணுவா, எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாளா? ஏங்க அவள் புருஷன் பக்கம் இருந்தால் புருஷன் பக்கம் நியாயம் இருக்குங்க, நீங்களே எடுத்துக்கோங்க, உங்கள் பக்கம் நியாயம் இல்லைன்னு தெரிஞ்சும் நான் உங்கள் பக்கம் நின்னேன், என் அண்ணன் தம்பி பக்கம் நான் கோவமாக தான் இருந்தேன், இன்னைய வரைக்கும் என் அண்ணன் தம்பிகளோட நான் பேசுறதில்ல அப்படின்னு ராஜி அம்மா சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ஃபேவராக இருந்தால் நல்ல பொண்ணு, ஆனால் உங்கள் பொண்ணு அவள் பொ புருஷனுக்கு ஃபேவராக இருந்தால் அவள் தப்பானவளா, என்னங்க நியாயம்? அவையே நீ ரொம்ப வாய் பேசுகிற, நான் ஒன்றும் பேசலைங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க ராஜி பாட்டி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் நீங்கள் பேசாமல் விடுங்கப்பா, அதாவது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் கலைங்க சபை அப்படின்னு எல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் குமார் மட்டும் வெடுக்கு வெடுக்குன்னு துள்ளிக்கிட்டே இருக்கான். அப்படின்னு நடந்து போச்சே, இப்போ காலையில் பாருங்க அவங்கெல்லாம் கெத்தா பாத்தியா அப்படின்னு அவங்க மூஞ்சியில் முழிக்க முடியாத அளவுக்கு பந்தா காட்ட போகிறாங்க அப்படின்னு குமார் சொல்கிறாங்க. உடனே அவங்க சித்தப்பும் அப்பாவும் சொல்கிறாங்க, டேய் விடுறா, இப்போ என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சா, நாளைக்கு இங்கே தான் இருக்க போகிறாங்க, நம்மளும் இங்கே தான் இருக்க போகிறோம், அவங்கள எப்போ பழி தீர்க்கணுமோ தீர்த்துக்கோமுடா, எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஊட்டச்சத்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டே இருக்காங்க குமாருக்கு. இவங்கனால தான் பிள்ளைங்க கெட்டுறதேங்கிறது நல்லா தெரியுது. விடுறா, நடந்து நடந்து போச்சு, உன் வேலையை பாரு குமார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா இன்னமும் தூண்டி விடுறாங்க. நாளைக்கு மறுபடியும் பிரச்சனை தான் பண்ண போகிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹாலில் தனியாக அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க கோமதியும் அவங்க புருஷனும். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடின்னு சிரிக்கிறாங்க. ஏங்க பிள்ளைங்க மூணு பேரும் ஜெயிலு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க, அதை போய் சிரிக்கிறீங்களே அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லடி நான் அதுக்காக சொல்லலை, நமக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் என் பசங்க மூணு பேரும் எனக்காக இருக்கான்னு காமிச்சிட்டாங்கடி. அவங்க என்ன வேணும்னு வேற அடி வீணா சும்மா போகிறவங்கள அடிச்சு போட்டு வீதியில் போகிறவங்கள அடிச்சுட்டா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாங்க, இல்லை தப்பு தட்டா பண்ணிட்டு அடித்தாங்களா? இல்லை இல்லை, அவன் அப்பன் மேலே ஒருத்தன் கையை வச்சான்னு தெரிஞ்சோன்னே அடிச்சுட்டு போயிருக்காங்கடி. அப்போ எவ்வளோ கெத்து, இதை நான் பாராட்டணும், நான் ஏன்டி அவங்கள திட்டணும் அப்படின்னு ஆனந்த கண்ணீரோட சிரிக்கிறாங்க. அப்படி சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்படியே புருஷன் பேசுகிற அழகை ரசித்து பார்க்குறாங்க கோ கோமதி இருந்துட்டு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இவரும் ரொம்ப பெருமைப்படுறாங்க. எனக்கு சொ நல்லது கெட்டதில் சொந்தம் வேணும்னு சொல்லுவாங்க, அது எனக்கு இப்போ கிடச்சி போச்சுடி, எனக்கு வேறு எதுவுமே தேவைடி, என் மூணு பசங்க இருக்காங்க அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.